ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பர் அறுவடை பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்ன கீழே அந்த காற்று வந்தப்போ ஃபுல்லாக சாஞ்சி எல்லாம் போயாச்சு. பழம் எல்லாம் பழுத்து இது பாருங்கள். நான் பார்த்தேன், பறிக்கலான்னு நினச்சேன். ஏதோ வேலையில் இதை மறந்து விட்டுட்டேன். போன வாரம் அறுவடை அப்போ இதை பார்த்த அர்த்தம் தான்னா நல்லா இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். விட்டுட்டேன். இதோ அது ஒரு காய் இருக்குது பாருங்கள், 2-3 காய் இது பாருங்கள். இது இல்லாமல் அங்கே ஒரு இடத்துல பழுத்து உயிர்ந்துட்டு இருக்குது. அது இல்லாமல் இன்னும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இதை பறிச்சுக்கலாம். கொஞ்சம் இது மட்டும் கொஞ்சம் ஏமாறாமல் பறிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதோட ஃபுல் வீடியோ லிங்க் இருக்குது, தொட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது பாருங்கள்.
இன்னும் நிறைய அறுவடைங்க இருக்குது, பாருங்கள்.
பயமாக இருக்குது இங்கே காலை வைக்கிறதுக்கு. ஏன்னா பாம்பு எல்லாம் இருக்கும் இந்த இடத்துல. சொல்ல முடியாது என்ன இருக்குன்னே சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்து காலை வைக்கணும். அதனால தான் நான் இதை கட் பண்ண பயந்துன்னு வீடியோ எடுக்கிறதுக்கும் உஷாராக பார்த்து எடுத்துகிட்டு இருக்கேன். இது கீழே இருக்குது, மாடி தோட்டத்தில் கிடையாது. நான் வந்து இதோ இந்த கரும்புக்கும், கரும்பு பாருங்கள் என்ன சூப்பராக வந்திருக்கு. சீசனே இல்லை, கரும்பு நிறைய வந்திருக்கு பாருங்கள். இதுக்கும் இந்த செடிக்கும் இந்த கரும்புக்கும் இந்த கரும்புக்கும் போட்டு கட்டி வச்சுருந்தேன். அன்னைக்கு ஒரு நாள் மழை பெஞ்சிச்சு.